அனைவருக்கும் வணக்கம். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் தொடர்பான கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒருபுறத்தில் திமுக அணி கடந்த தேர்தல்களைப் போலவே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக என தொடர்ந்து வருகிறது. மறுபக்கத்தில் கடந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்த அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டதுடன் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தங்களுடன் வந்து சேரும் என எதிர்பார்த்தது. ஆனால் இதுவரை அப்படி எந்த ஒரு சமிக்ஞையும் வெளிவந்ததாக தெரியவில்லை. இன்றைய நிலையில் நட்டாற்றில் தான் நிற்கிறது அதிமுக. அதே சமயத்தில் பாஜக தலைமையில் பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், ஓ பன்னீர்செல்வம், அமமுக என ஒரு கூட்டணி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் Chanakya செய்தி சேனல் சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்ற கேள்விக்கு திமுகவிற்கு வாக்களிப்போம் என்று 32% பேர் குறிப்பிட்டுள்ளனர். அதிமுகவிற்கு வாக்களிப்போம் என்று 21% பேர் குறிப்பிட்டுள்ளனர். பாஜகவிற்கு வாக்களிப்போம் என்று 22% பேர் குறிப்பிட்டுள்ளனர். முக்கியமாக அதிமுகவை விட பாஜக 1% கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளது நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று. திமுகவின் வாக்கு வங்கியும் பெருமளவில் சரிந்திருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றால் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு தெளிவாக கூறியிருப்பதுதான் ரத்தத்தின் ரத்தங்களின் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. இதற்கெல்லாம் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi Palanisamy அசரமாட்டார். துணையாக SDPI கட்சி இருக்கும்போது அவருக்கு என்ன கவலை? நன்றி.